துலாம் ராசி. துலாம் தான் 2025 ஒரு டாப் லிஸ்ட்டில் வந்த ராசியாக நம்ம வந்து லிஸ்ட் எடுத்து பார்த்தோம். இப்போ இந்த குரு வந்து வக்ரம், அதே மாதிரி அதிசாரம், இதெல்லாம் துலாமுக்கு தான் இன்னும் சாதகமாக இருக்குது. ஏன் துலாமுக்கு இன்னும் சாதகமாக இருக்குன்னா, பாவகிரகம் குரு வந்து துலாமுக்கு வந்து ஒரு எனிமின்னு வச்சுங்க, ஒரு எதிரி. ஒரு எதிரி வந்து உச்சமடைஞ்சா எப்படிங்க நல்லது அப்படின்னு நீங்கள் ஒரு பாயிண்ட்ல வருவீங்க. நியாயமான கேள்வி. ஆனால் அந்த உச்சமடைகிற காலம் வந்து வெறும் 22 நாட்கள் தான் இருக்கும். ஒன்லி 22 டேஸ். இந்த 22 நாட்களை நீங்கள் ஸ்மார்ட்டாக அப்படியே கடந்துட்டீங்கன்னா மீதி எல்லா நாளும் உங்களுக்கு ஃபேவராக வருது. அது நான் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி கரெக்டாக வந்து குரு என்ன பண்ணுறாருன்னா மிதுனம்லேருந்து கடகத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுறாரு. இதுதான் வந்து அதிசாரம், அதாவது அட்வான்ஸ் டிரான்சிட். ஆக்சுவல் டிரான்சிட் கிடையாது, அட்வான்ஸ் டிரான்சிட். முன்னாடியே தான் அது வந்து இடம் மாறுறாரு. இந்த மாற்றம் அடையும் போது என்ன நடக்கும்னா, குரு வந்து உச்சமடையும், தன்னுடைய சக்தியை வந்து முழு முழு சக்தியோடு இருக்கக்கூடிய இடம் தான் கடகம். இது துலாத்துக்கு ஃபேவர் கிடையாது தான், நான் அது வந்து கிளியராக சொல்கிறேன். அது துலாத்துக்கு ஃபேவர் கிடையாது. அந்த உச்சமடைஞ்சு அங்கே இருக்கிற காலம் வந்து கரெக்டாக நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா நவம்பர் 11th வந்து வக்ரம் அடையும். உச்சம் அடைஞ்சிடுச்சு, அப்படியே வக்ரம் அடையும். வக்ரம்ன்றது ரெட்ரோகிரேட் ஆகுது. அப்போ ரெட்ரோகிரேட் ஆன உடனே என்ன ஆகும்னா, அது உச்சமடைஞ்சு வக்ரம் அடைஞ்ச உடனே துலாமுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஃபேவராக மாற ஆரம்பிச்சோம் 10ஆம் இடத்துல. இப்போ 10ஆம் இடத்துல இருந்து மறுபடியும் என்ன பண்றாருன்னா, first week of December shifting back to Mithunam again. மிதுனத்துக்கே போயிடுறாரு. அங்கேயும் வக்ரத்தோடையே போறார், ரெட்ரோகிரேட்டோடைய பொசிஷன்லேயே போறார், டைரக்ட் மோஷன் கிடையாது. இப்போ மிதுனம் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு ஒன்பதுல குருனே ஒரு அதிர்ஷ்டம் தான். இருந்தாலும் 9ல குரு வந்து துலாத்துக்கு இயற்கையான சுபர்னு எடுத்துக்க முடியல. இப்போ வக்கரம் அடைஞ்சு போகும்போது சுபத்தன்மை அடைஞ்சிரும். இப்படி ஒரு கதியில துலாத்துக்கு வந்து ஃபுல் ஃபேவரா வருது. அதுலேயும் மார்ச் 11 2026 2026 மார்ச் 11th வரைக்குமே உங்களுக்கு வந்து அந்த வக்ரகதி கண்டினியூ ஆகும். Super period. இந்த 22 நாட்கள் மட்டும் ஏதாவது பெரிய முடிவு எடுக்காமல் தள்ளி போடலாம். அக்டோபர் 19லேருந்து நவம்பர் 11th வரைக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ குருவுடைய அந்த அந்த ப்ளஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். என்னென்ன பண்ணலாம் துலாம், என்ன வேணால் பண்ணுங்க. வேலையா, தொழிலா, வருமானமா, பொருளாதாரமா, லோன் வேணுமா, வீடு கட்டணுமா, வீடு வாங்கணுமா, கல்யாணம் பண்ணணுமா, இல்லை கிரகப்பிரவேசம் செய்யணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, படிப்பா, வெளிநாடு பயணமா, வெளிநாடு முயற்சியா, வீசா ப்ராசஸா, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு திட்டமா, என்ன வேணும், நல்ல விஷயம் என்ன இருக்குது? ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது நமக்கு வந்து எனக்கு இது நடந்ததுன்னு சக்ஸஸை ஷேர் பண்ணுறதுன்னு நீங்கள் இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போலாம் எல்லாரும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுறதே இல்லை, பண்ணால் யாரும் சந்தோஷப்படுறது இல்லை. ஸோ சக்ஸஸை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரை ஷேர் பண்ணால் ஏதாவது நல்லது சொல்லணும்ல. எனக்கு வந்து ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இல்லை எனக்கு குழந்தை பிறக்க போகுது, ஸோ ஒரு வீடு வாங்க போகிறேன், எனக்கு வந்து அச்சீவ்மெண்ட் ஒரு அவார்டு கொடுத்தாங்க, எனக்கு வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரியில் எனக்கு ஒரு ஜாப் கிடச்சிருக்கு, மூவ் பண்ண போகிறேன், ஸோ நான் ஒரு பார்ட்டி கொடுத்துட்றேன்.